அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. குழப்பம் தவிர்க்கப்பட வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், விரைவில் நிறைய குழப்பங்கள் தோன்றும். அந்த நேரத்தில் அவற்றுக்கிடையே மௌனமாகி இருப்பவர், மௌனமாகி அமர்ந்திருப்பவர் அவற்றுக்காக எழுந்து நிற்பவரை விட சிறந்தவராவார். அவற்றுக்கிடையே எழுந்து நிற்பவர் அவற்றை நோக்கி நடந்து செல்பவரை விட சிறந்தவராவார். அப்போது நடந்து சென்று விடுபவர் அவற்றை நோக்கி ஓடுபவரை விட சிறந்தவராவார். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹீஹுல் புகாரியிலே மூன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மனிதன் தான் வாழும் காலம் முழுவதும் தான் எந்த வகையான குழப்பங்களிலும் சிக்கிவிடாமல் பிறரையும் குழப்பத்தில் ஆழ்த்திவிடாமலும் வாழ முயற்சிக்க வேண்டும். அதனால் சில வேளை குழப்பத்திற்கு அஞ்சி மார்க்கத்திற்கு உட்பட்ட விதத்தில் இருக்கும் சூழ்நிலைக்கும் தகுந்தாற்போல் நடந்து கொள்ள முற்படுவது தவறில்லை என்கின்ற நிலைக்கு கூட தள்ளப்படலாம். வேதமறை குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகிறான், மறுமை நாளை அஞ்சிக் கொள்ளுங்கள், பூமியில் குழப்பவாதிகளாக அலையாதீர்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஒன்பது சூரத்துல் அன்கபூத் வசனம் முப்பத்தி ஆறில் இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. அப்பாசிய ஹலீஃபா மஹதி அவர்களுடைய ஆட்சி காலத்தில் ஒருவர் ஒரு செருப்பை கொண்டு வந்து, இது அல்லாஹுடைய தூதர் அவர்களின் செருப்பு என்று கூறி அன்பளிப்பாக கொடுத்தார். உடனே மன்னர் மஹதி அவர்கள் அதை பெற்று அவருக்கு முன்பாக அந்த செருப்புக்கு கண்ணியம் அளிக்கும் விதத்தில் அவருக்கு பத்தாயிரம் வெள்ளிக்காசுகள் அன்பளிப்பாக கொடுத்தார். பின்னர் அந்த மனிதர் திரும்பி சென்றதும் மன்னர் மஹதி அவர்கள், அல்லாவின் மீது சத்தியமாக இந்த செருப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்தது கூட இல்லை என்று எனக்கு நன்றாக தெரியும்.
இதை அந்த மனிதரிடம் கூறினால் அவர் மக்களிடம் சென்று ஏதாவது குழப்பத்தை உண்டாக்கி விடுவார். நான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் செருப்பை மன்னரிடம் கொடுத்தேன், அதை அவர் வாங்க மறுத்துவிட்டார், மரியாதை குறைவு செய்துவிட்டார் என்றெல்லாம் சொல்லி மக்களை குழப்பத்தில் ஆழ்த்திவிடக்கூடாது என்பதற்காக பத்தாயிரம் வெள்ளிக்காசுகளை கொடுத்து அவருடைய நாவை விலைக்கு வாங்கிவிட்டேன் என்று கூறினார். மன்னர் மஹதி அவர்கள் அந்த செருப்பை பார்த்ததும் இது அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அணிந்த செருப்பு இல்லை என்று உறுதியாக கூறியதற்கு காரணம், அல்லாஹுடைய தூதருடைய செருப்பை அவர்கள் ஏற்கனவே பார்த்திருப்பார்கள் என்கின்ற செய்திதான் அதற்கு உண்டான ஆதாரமாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சில சூழ்நிலைகளிலே நிலைமைகளை சுதாரித்து கொண்டு காலச்சூழலுக்கு தகுந்தவாறு குழப்பங்கள் எந்தெந்த வழிகளிலே வருகின்றனவோ அந்த குழப்பங்களை நம்மிடத்திலே வருகின்ற போது நம்மோடு அது முடிந்து விடுகின்ற வகையிலே உண்டான காரியங்களை செய்து குழப்பமில்லாத உலகத்தை உருவாக்க வேண்டும். அதுதான் இஸ்லாத்தினுடைய தீர்க்கமான முடிவு என்பதை புரிந்து கொண்டு ஏனைய குழப்பங்களிலே இருந்து நாமும் நம் சந்ததிகளும் பாதுகாப்பு பெற வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.